Hans Christian Andersen, The Princess and the Pea, and welcome to. முன்னொரு காலத்தில் ஒரு இளவரசன் வந்து இருக்கார். அந்த இளவரசனுடைய ஆசை என்னதுன்னா, ஒரு உண்மையான இளவரசியை வந்து திருமணம் பண்ணணுன்ற மாதிரி ஆசைப்படுறாரு. அதுக்காக அவர் வந்து உலகம் ஃபுல்லாக வந்து சுத்துறாரு. நிறைய இளவரசிகளை வந்து சந்திக்கிறாரு. ஆனால் அவர்னால வந்து ஒரு உண்மையான இளவரசியை வந்து கண்டுபிடிக்க முடியல. ஒவ்வொரு இளவரசிக்குள்ளேயும் வந்து ஏதாவது குறைகள் வந்து இருந்துக்கே இருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு கனத்த மனசோட அவர் வந்து வீடு வந்து திரும்புறாரு. அவர்னால ஒரு உண்மையான இளவரசியை கண்டுபிடிக்க முடியலையேன்னு வருத்தத்தோட வீடு வந்து திரும்புறாரு. அதே நாள் நைட்டு இடி மின்னலோட ரொம்ப கனத்த மழை வந்து பெய்யுது. அதை பார்க்கவே ரொம்ப பயங்கரமா வந்து இருக்கு. திடீர்னு பாத்தீங்கன்னா அவர் இருக்கக்கூடிய அந்த பேலஸோடைய கேட்டை யாரோ தட்டுற மாதிரி வந்து சத்தம் கேட்குது. அவர் போய் ஓபன் பண்ணி பாக்குறாரு. அங்க ஒரு பொண்ணு வந்து அப்படியே மழையில நனைஞ்சு அப்படியே நிக்குது. அதோடைய ஹேர்ல இருந்து அதோடைய ஃபீட் வரைக்கும் அந்த பொண்ணு வந்து கம்ப்ளீட்டாவே அந்த மழையில வந்து நனைஞ்சிருது. அந்த பொண்ணு வந்து தன்னைத்தானே வந்து நான் வந்து ஒரு உண்மையான இளவரசி தான்ன்ற மாதிரி வந்து சொல்றாங்க. இதை கேட்டோடனே அந்த ராணி வந்து அவங்க மனசுக்குள்ள வந்து என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, இன்னைக்கு நைட்டுக்குள்ள இந்த பொண்ணு வந்து உண்மையான இளவரசியான்னு நம்ம வந்து கண்டுபிடிச்சிருவோன்ற மாதிரி முடிவு பண்றாங்க. முடிவு பண்ணிட்டு அந்த ராணி வந்து எங்க போறாங்கன்னா படுக்கறைக்கு தான் வந்து போறாங்க. அங்க இருக்கக்கூடிய பெட் எல்லாத்தையும் வந்து எடுத்துட்டு அந்த பெட்டுக்கு நடுவுல என்ன பண்ணிடுறாங்கன்னா ஒரு பட்டாணியை வந்து வச்சிடுறாங்க. அதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா 20 மெத்தை 20 போர்வைகளை வச்சு பொத்திடுறாங்க. அந்த இடத்துல தான் வந்து அந்த பொண்ணு வந்து தூங்கணுன்ற மாதிரி முடிவு பண்றாங்க. அந்த பொண்ணு வந்து என்ன பண்ணிடுதுன்னா அந்த பெட்லேயே வந்து படுத்து தூங்குது. அடுத்த நாள் காலையில அந்த ராணி வந்து அந்த பொண்ணுகிட்ட போய் என்னம்மா நல்லா தூங்குனியான்ற மாதிரி வந்து கேக்குறாங்க. அதுக்கு அந்த பொண்ணு வந்து என்ன சொல்லுதுன்னா, என்னால வந்து சரியாவே தூங்க முடியல, கண்ணை மூணுனாலே எனக்கு வந்து தூக்கம் வரல, பெட்டுக்கு அடியில இருந்து ஏதோ வந்து என் பாடியை வந்து குத்துற மாதிரியே வந்து இருந்துச்சு, உடம்பு ஃபுல்லா எனக்கு வந்து வலிக்குது, என்னால சரியா தூங்கவே முடியலன்ற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்டோடனே அந்த ராணி வந்து புரிஞ்சுக்கிறாங்க, ஒரு உண்மையான இளவரசினால மட்டும்தான் வந்து பெட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய பட்டாணியை வந்து உணர முடியும், அப்ப இந்த பொண்ணு வந்து உண்மையான இளவரசி தான்ன்ற மாதிரி முடிவு பண்ணிடுறாங்க. இப்போ அந்த இளவரசனும் அந்த இளவரசியும் என்ன பண்ணிடுறாங்கன்னா ரெண்டு பேரும் வந்து திருமணம் வந்து பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த பட்டாணியை வந்து என்ன செய்யறாங்கன்னா ராயல் மியூசியத்துல வந்து வைக்கிறாங்க. எல்லாரோடைய பார்வையும் வந்து பாக்குற மாதிரி அந்த பட்டாணியை வந்து என்ன பண்றாங்கன்னா ராயல் மியூசியத்துல வந்து வச்சிடுறாங்க.